இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் பலர் அசைவ பிரியர்களாகவும் அதே சமயம் கடவுள் பக்தி உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பலருக்கு ஆன்மீகம் குறித்த பல சந்தேகங்கள் மனதில் எழத்தான் செய்கின்றது. அதில் குறிப்பாக பல பேருக்கு எழக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், asaivam சாப்பிட்டு விட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா? குறிப்பாக பெண்களுக்கு காலையில் asaivam சாப்பிட்டு விட்டு பல மணி நேரங்கள் கழித்து மாலையில் வீட்டில் விளக்கேற்றலாமா? நாங்கள் சாப்பிடவில்லை என்றாலும் வீட்டில் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் சமைத்து கொடுத்துவிட்டு நாங்கள் பூஜை செய்யலாமா? அசைவ உணவு உண்ட பிறகு கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று ஏன் சொல்கிறார்கள்? கோவில்களுக்கு செல்லும் முன் அசைவ உணவை தவிர்க்க வேண்டும் என்று கூற காரணம் என்ன போன்ற பல பல கேள்விகளுக்கான விடையையும் வீட்டில் விளக்கேற்றுவதற்கான மகத்துவத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்ற சடங்குகளை நாம் பின்பற்றி வருகிறோம். அசைவ உணவை தவிர்க்க வேண்டும் என திருவள்ளுவர் மற்றும் பல ஆன்றோர்கள் பெரியோர்கள் சொல்லிவிட்டு சென்றுள்ளனர். அதிலும் திருவள்ளுவர் புலால் மறுத்தல் என ஒரு அதிகாரமே எழுதி வைத்துள்ளார். அதில் புலால் உணவை மறுத்தவரை உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்கும் என்றும், ஒரு உயிரை கொன்று நம்முடைய உயிரை வளர்ப்பதால் என்ன பயன் கிடைத்துவிடப் போகிறது என்றும் கேட்கிறார். இப்படி பலரும் அசைவத்திற்கு எதிராக சொல்லி வைத்திருந்தாலும் அசைவ உணவிற்கு என்று தனி ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பண்டைய காலங்களில் இருந்தே மாமிசம் ஆன்மீகத்துடன் தொடர்புடையது. கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு மாமிசம் அளித்துள்ளார். சிவபெருமான் மாமிசத்தை ஏற்று அருள் புரிந்துள்ளார். அதேபோல் ராகவேந்திரருக்கு அவருடைய பக்தர் மாமிசம் அளித்துள்ளார். ராகவேந்திரர் அந்த மாமிசத்தை மலராக மாற்றி பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ராமர் மீன் உண்டாரா இல்லையா என்ற பல விவாதங்களும் இங்கு உண்டு. இந்த தெய்வங்கள் எல்லாம் மாமிசத்தை ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டதாக எந்த புராணங்களிலும் குறிப்பிடப்படவில்லை. மாறாக அவர்களின் பக்தியின் அன்பினால் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றே உள்ளது. ஒரு உயிர் நம்முடன் தொடர்பு இல்லை என்பதால் அதை நாம் கொல்லவில்லையே, யாரோ ஒருவர் தானே கொன்றார், நாம் சாப்பிடத்தானே செய்கிறோம் என்று அதை கொன்ற பாவம் நம்மை சேராது என நினைத்து அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்கின்றோம். நாம் உண்ணும் உணவிற்கும் உணர்வுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது என்பது ஆன்மீக பெரியவர்கள் முதல் அறிவியலாளர்கள் வரை அனைவரும் சொல்லியுள்ளனர்.
ஜீவ காருண்யத்தை ஏற்படுத்துகிறது என்பதால் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை உண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். முற்காலத்தில் மக்கள் விசேஷமான தினத்தில் சிறப்பு உணவாக அசைவம் செய்து சாப்பிடுவார்கள். அல்லது வாரத்திற்கு ஒரு நாளாக அசைவம் செய்து சிறப்பு உணவாக உண்பார்கள். குறிப்பாக நம் தாத்தா பாட்டி காலத்தில் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே அவர்களுக்கு பிடித்தமான அசைவ உணவுகளை சமைப்பார்கள். மற்ற நாட்களில் கூழ், கஞ்சி, சாதம் போன்ற உணவுகளை மட்டுமே உண்பார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஆறு நாட்களும் அசைவம் சாப்பிடும் அளவிற்கு பலர் இருக்கின்றனர். பொதுவாக ஒரு பூஜை செய்யும் போது நம்முடைய மனமும் உடலும் குடும்ப உறுப்பினர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என்று தான் வேண்டிக் கொள்வோம். ஆனால் நாம் சாப்பிட்ட அசைவ உணவு முழுவதுமாக கழிவாக வெளியேறி விட்டதா என நமக்கு தெரியாது. நமது உடலில் அசைவ உணவு கலந்திருக்கும் போது, அதாவது இன்னொரு உயிரை கொன்று அந்த உயிர் உணவாக உட்கொண்ட மிச்சம் நமது உடலில் இருக்கும் போது பூஜை செய்வது சரியாக இருக்காது. பொதுவாக வீட்டில் விளக்கேற்றுவது என்பது ஒரு வேள்விக்கு நிகரான ஒரு செயல். அதில் தூய்மை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. தூய்மை என இங்கு நாம் குறிப்பிடுவது அகம் மற்றும் புற தூய்மை. வீட்டில் விளக்கேற்றும் பெண்மணிகளுக்கு அந்த க்ஷணத்தில் அகத்தில் இறைவனை தவிர வேறு நினைவே இருக்கக்கூடாது. அதே சமயம் வீடு நிச்சயமாக சுத்தமாக இருக்க வேண்டும். அசைவம் சமைத்த வீடு அன்று நிச்சயம் சுத்தமாக இருக்காது. அசைவத்தின் வாசனை வீட்டில் வீசத்தான் செய்யும். தெய்வ சக்திகளை மனமுருகி அழைக்கத்தான் நாம் வீட்டில் விளக்கேற்றுகின்றோம். அப்படி அழைக்கப்பட்டு வீட்டிற்கு வரும் தெய்வ சக்திகளை நாம் தக்கபடி பூஜை செய்து பிரார்த்திக்க வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றினால் தெய்வ சக்திகளை வா என்று அழைப்பதற்கு சமம். அசைவம் சமைத்துவிட்டு விளக்கேற்றினால் நாம் நல்ல சக்திகளை வா என்று அழைத்துவிட்டு உடனுக்குடன் அவமானப்படுத்தியதற்கு சமம். இதனால் நமக்கு பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நிகரான தோஷம் ஏற்படும். தெய்வ சக்திகள் வீட்டிற்கு வரும் சமயத்தில் அங்கு அசைவ வாடை வீசினால் அதனால் நாம் தெய்வ நிந்தனைக்கு ஆளாவோம். எனவே நிச்சயமாக வீட்டில் அசைவம் சமைத்த நாளன்று விளக்கேற்ற கூடாது. பிறகு அடுத்த நாள் அசைவ வாசனை வராத அளவிற்கு வீட்டை நன்கு சுத்தம் செய்து வாசனை சாம்பிராணி, ஊதுவத்தி ஆகியவற்றை ஏற்றி வீடு முழுக்க நறுமணத்தை பரப்ப வேண்டும். அதன் பிறகே வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் விளக்கேற்றுவதன் மகிமை, தீபத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தெய்வங்கள் குடியிருப்பதால் அவர்களை மனதார வணங்கி விளக்கேற்றுவதன் மூலம் நிம்மதி பெருகும், தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கும், தீய சிந்தனைகள் மனதிலிருந்து விலகும். எனவே கண்டிப்பாக வீட்டில் அசைவம் சமைத்த தினத்தன்று விளக்கேற்றக்கூடாது. அசைவம் சாப்பிடுபவராக இருந்தாலும் சரி, சமைத்து மட்டும் கொடுப்பவராக இருந்தாலும் சரி, அசைவத்தை பயன்படுத்தும் நாளன்று பூஜைகள் செய்யக்கூடாது.
சாலக்கிராமம் வெறும் கல் கிடையாது. ஸ்ரீமன் நாராயணனே சால கிராமத்தின் வடிவில் வீட்டில் எழுந்தருளியதாக நினைக்கும் போது அசைவம் சாப்பிட்டு விட்டு தெய்வத்தை தொட்டு பூஜை செய்வது சரியாக இருக்காது. அதனால் அன்றைய தினம் பூஜையை தவிர்த்து அடுத்த நாள் குளித்துவிட்டு மேல் சொன்னபடி பூஜையை தொடரலாம். பூஜை செய்வது, விரதம் இருப்பது என்பது சில நியதிகளை நமக்கு முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். அவற்றை பின்பற்றி முறையாக பூஜைகள் செய்தால் மட்டுமே நாம் செய்யும் பூஜைக்குரிய பலன் முழுமையாக கிடைக்கும். மாறாக நம்முடைய வசதிக்காக விதிகளை மாற்றிக்கொண்டால் பாவங்கள் வந்து சேரும். அசைவம் சாப்பிட்டுவிட்டு கோவிலுக்கு செல்லலாமா? பொதுவாக நாம் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் காலையில் குளித்துவிட்டு பின் செல்வோம். அசைவம் சாப்பிட்ட பிறகு கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று சொல்வதை கேட்டிருப்போம். அதன்படி நடந்தும் வருகிறோம். ஆனால் அதற்கு என்ன காரணம்? நாம் உண்ணும் உணவிற்கும் நம் மனதிற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. உதாரணமாக, அதிகமாக சாப்பிட்டால் தூக்கம் வருவது போன்ற உணர்வு ஏற்படும். காரம் அதிகமாக சாப்பிட்டால் கோபம் வருவதையும் கூறலாம். அசைவ உணவுகள் ஜீரணமாக அதிகம் நேரம் எடுத்துக்கொள்ளும் என்பதால் அது மனதளவில் மந்த நிலையை ஏற்படுத்தும். பொதுவாக கோவிலுக்கு செல்லும் போது சுத்தமாக செல்ல வேண்டும். சுத்தம் என்பது வெறும் உடலை மட்டும் குறிக்கவில்லை, மனதையும் சேர்த்துதான் குறிக்கிறது. மனதின் தன்மைதான் நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொல்லும். மனதளவில் மந்த நிலையில் உள்ள ஒருவர் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள சூக்ஷ்ம சக்திகளை உணரக்கூடிய ஆற்றலை இழந்து விடுகிறார். பொதுவாக அசைவ உணவுகள் சூக்ஷ்ம சக்தியை உணரும் ஆற்றலை குறைக்கும் தன்மை கொண்டவை. எனவேதான் கோவிலுக்கு செல்லும் போது எளிமையான உணவை மிதமான அளவில் உண்டு மனதில் உற்சாகத்துடன் இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும் என முன்னோர்கள் கூறுகிறார்கள். ஒருவர் அசைவம் சாப்பிட்டுவிட்டு கோவிலுக்கு சென்றால் பஞ்சபூதங்களில் இருந்து வெளிப்படும் இறை ஆற்றலையும் பிராண சக்தியையும் மனம் உணர மறுத்துவிடும் என்று கூறப்பட்டுள்ளது. பொதுவாகவே கோவில்களில் பிராணசக்தி அதிகமாக நிரம்பியிருக்கும். அசைவம் சாப்பிட்டுவிட்டு செல்பவர்களை விட சைவ உணவை சாப்பிட்டுவிட்டு செல்பவர்களால் இந்த பிராண சக்தியை உணர முடியும் என்று உணர்ந்த முனிவர்களும் ரிஷிகளும் தெரிவித்துள்ளனர். மேற்கத்திய கலாச்சாரத்தில் உணவு என்பது உடலை வலுப்படுத்த மட்டுமே உள்ளது. ஆனால் இந்திய கலாச்சாரத்தில் மட்டுமே ஒரு உணவு கடவுளின் பிரசாதமாக கருதப்படுகிறது. ஆன்மீகத்தில் அசைவத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் கிராம தெய்வங்களுக்கு ஏன் அசைவம் படைக்கின்றோம் என்ற கேள்வி இங்கு பலருக்கும் எழலாம். பல ஊர்களில் சிறு தெய்வங்களும் பெரிய தெய்வங்களும் நம் முன்னோர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள்.
இவர்கள் கிராம காவலர்களாக காடுகளுக்கு வெளியே அமர்ந்துள்ளனர். மேலும் அவர்களுக்காக கட்டப்பட்ட கோவில்கள் ஆகம விதிகளின்படி கட்டப்பட்ட கோவில்களாக இருக்காது. இங்கு பலருக்கும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும், ஆனால் சிறு வயது முதல் எங்களுக்கு பழகிவிட்டது, திடீரென்று மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பவர்கள் குறிப்பிட்ட நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பிட்ட பூஜை நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளலாம். குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கான குறிப்பிட்ட நாட்கள், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை போன்ற நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு பூஜையில் உங்கள் கவனத்தை செலுத்தலாம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.